என்று தனியும் இந்த சுதந்திர
හරිද?
நொடிகளை இலகுவாய் கடந்தன.
මේගොල්ලන්ගේ සංවිධාන ගණනාවක් ඉන්නවනේ.
வலிகளில்
මට ඒව වැඩක් නෑ. මට
விலங்குகள் போகும் என்ற மதம் நீக்கை விலங்குகள் போகும் என்ற மதிநல்கள் தீர்ந்து பொய்யாகும். என்ற மதிநல்கள் தீர்ந்து பொய்யாகும். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் அன்று மடியும் எங்கள் பஞ்சமும் குழந்தையை தள்ளிட போமோ, தாயும் தன் குழந்தையை தள்ளிட போமோ என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் அன்று மடியும் எங்கள்.
இது முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல் நிகழ்வு காணக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் ஒரு குழுவினர் ஒரு குழுவினர் ஒரு பேரினவாத குழு இப்பொழுது இந்த நினைவேந்தல் நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து
ඉතිහාසයෙන් එන් අපි තර්ක පරදා වර්ග සංහාර බිම පහුරුදා ගිලදා ඇදෙමි කොපමණද ඇත්ත මගදා. කලපුවක් පලා හඳ තරු ඇති රැයන කැළඹුමක් කළා ඒ හඬ ඇත ලොවම.
அது வேணும்.
இலக்கங்கள் ஆகின. இறந்த எண்ணிக்கை சொல்லும் வெறும் இலக்கங்கள் ஆகின. விஷகுண்டுகள், கொத்துக்குண்டுகள், பட்டினி என சாவதற்கு பல வழிகள், வாழ ஒரு வழி கூட அங்கு தெரியவில்லை. வாழ ஒரு வழி கூட அங்கு தெரியவில்லை. கொழும்பின் இணையதள கடைகளினுள் கொழும்பின் இணையதள கடைகளினுள் முடக்கி வைத்த இணையங்கள் பிணக்குவியல்களால் நிறைந்தன. முடக்கி வைத்த இணையங்கள் பிணக்குவியல்களால் நிறைந்தன. பார்த்துவிட்டு என்னை போல் பலர் கண்ணீரை அங்கேயே கரைத்து நகர்ந்தனர். பார்த்துவிட்டு பலர் என்னை போல் கண்ணீரை அங்கேயே கரைத்து நகர்ந்தனர். கொத்தாக செத்து மடிந்த சிறார்களையா கனவுகளோடு மனிதம் மறந்த நொடிகளை இலகுவாய் கடந்தன.
දෙන්නටයි වොයිස් කරලා එන්න කියලා. හරිද? මේගොල්ලන්ගේ සංවිධාන ගණනාවක් ඉන්නවනේ.
வலிகளில் சிரித்த முகங்கள் எல்லாம் மனிதம் மறந்த நொடிகளில் இலகுவாய் கடந்தன.
මට ඒව වැඩක් නෑ. මට සිංහල කට්ට එකයි ටැමිල් එකයි දෙපණ. යන්නේ
வேதனைகள் வாழ வேண்டும். நன்றி.
சரி சரி, எனக்குமா
Nandi Kadal, a poem by Nilanthan, translated by Dreams lie rusting in the salt fields.
நேரம் பார்த்தாலே கையில் பிடிக்கிறேன் நான் பிரச்சனை இல்லை.
The sun sinks behind trees and drowns in the waters of Nandikadal. The waterfowl wait, holding fast the last words of those who have vanished.
இந்த கவிதை ஜெய ஜெயபிரதா மோசஸ் என்பவர் மாந்தோட்டம் மகதி என்ற புனைப்பெயரில் எழுதிய கவிதை. இதை நான் தெரிவு செய்ய ஒரு காரணம் இருக்கிறது. இறுதி யுத்தத்தின் போது சாதாரண தரம் மெனிக் ஃபார்ம் முகாமில் இருந்து எழுதிய இவர் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தனது உயர் பாடவிதான வேலை திட்டத்திற்காக எழுதிய கவிதை தொகுப்பு, அவரது முதல் கவிதை தொகுப்பு இது. ஒரு சிறுமி இந்த யுத்தத்தினால் எவ்வாறு பாதிக்கப்பட்டார், அந்த மாணவி.